ஜான் நியூட்டன்ற ஒரு பிரசங்கியார், அவர் வந்து ஒரு பெரிய பிரசங்கியார் அந்த காலத்தில். அவருக்கு இன்னொரு பிரசங்கியார் எழுதுறாராம், ஒரு லெட்டர், கடிதம் எழுதி சொல்கிறாராம், ஜான் நியூட்டன்ட்ட சொல்கிறாராம், இந்த மாதிரி என்ன தயவுசெய்து எனக்கு உதவி செய்யுங்க, நான் சில தப்பான காரியங்கள்லாம் செஞ்சிட்டேன். ஊழியத்தில் தான் இருக்கிறாரு, ஒரு பாஸ்டர், ஒரு பிரசங்கியார். ஆனால் அவர் எழுதுறாரு, இந்த மாதிரி தப்பான சில காரியங்களை செஞ்சிட்டேன், ஒரே குற்ற உணர்வாக இருக்குது, எனக்கு ஒரே டிப்ரெஷன் ஆயிடுச்சு, எனக்கு எந்த ஒரு தகுதியும் இல்லாத போல் ஒரு உணர்வு ஆயிடுச்சு, இனிமேல தேவன் என்னை மன்னிக்க மாட்டார், என்னை ஏற்றுக்கொள்ள மாட்டார், அவ்வளோதான், எல்லாம் போச்சு, ஊழியம் போச்சு, ரட்சிப்பு போச்சு, எல்லாம் போச்சுன்னு நான் நினைக்கிறேன், இதிலிருந்து எப்படி மீண்டு வர்றதுன்னு எனக்கு தெரியல, எனக்கு உதவி செய்யும் அப்படின்னு எழுதுறாராம் ஜான் நியூட்டன்ட்ட. அப்போ ஜான் நியூட்டன் அவருக்கு ரிப்ளை எழுதுறாராம். அவர் சொல்கிறாராம், நீங்கள் நினச்சிக்கலாம் ஒரு வேளை ஒரே தாழ்மையாக இருக்கிறீங்க, எனக்கு எந்த தகுதியும் இல்லை, தேவன் என்ன மன்னிக்க மாட்டார்ன்றது உண்மையான தாழ்மையே கிடையாதுன்றாராம். ஏன்னா நீ ஒன்றை மட்டும்தான் குறைவாக நினச்சிக்கிற, அவருடைய மன்னிப்பை பெருசாக நினைக்கல, அவருடைய இரக்கத்தை பெருசாக நினைக்கல, இயேசுடைய ரத்தத்தின் வல்லமையை பெருசாக நினைக்கலன்னு அந்த பிரசங்க யாரை கண்டிச்சு எழுதுறாராம். You dare not think you are being humble, this is pride in டிஸ்கைஸ்ன்றாராம். அதாவது நீ வந்து உன் பாவத்தை தான் பெருசாக நினைக்கிற, நீ செஞ்ச குற்றத்தை பெருசாக நினைக்கிற, உன் குற்ற உணர்வை பெருசாக நினைக்கிற, நீ அவருக்கு செஞ்ச துரோகத்தை பெருசாக நினைக்கிற. ஆனால் உனக்கு தெரியாதா, சத்தியம் தெரியாதா? அதை காட்டிலும் பெருசு அவருடைய இரக்கம், அவருடைய கிருபை. இரக்கத்தில் ஐஸ்வர்யம் உள்ளவர், அவர் கிருபை என்றும் உள்ளது, அவருடைய ரத்தம் இன்றைக்கும் வேலை செய்கிறது. அவர்கிட்ட வந்து நீ உன் பாவத்தை அறிக்கை செஞ்சு மனம் திரும்பினா அவர் உன்னை ஏற்றுக்கொள்வார், உன்னை மன்னிப்பாருன்னு தைரியமா நம்புன்றாராம். அப்போதான் அது உருப்படியான தாழ்மை. கண்டிச்சு எழுதுறாரு. மனுஷன் பாவம் டிப்ரெஷன்ல இருக்கேன், உதவி செய்கிறாருன்னு பார்த்தா கண்டிப்பா வருது letter, how dare you think of God's mercy so லெஸ்ன்ற மாதிரி. அது எப்படி தேவனுடைய இரக்கத்தை இவ்வளோ இழிவாய் நீ நினைக்கலாம்? நான் சொல்கிறேன் கேளுங்க, இந்த காம்பினேஷன் ரொம்ப முக்கியம். இந்த தாழ்மை ப்ளஸ் தைரியம் கலந்து வரணும். வரலன்னா, வெறும் தாழ்மை இருக்குது தைரியம் இல்லைன்னா அது உருப்படியான தாழ்மையே கிடையாது. If you have only one and not the other, it's a counterfeit. அது போலி தாழ்மை, உருப்படியான தாழ்மையே. வெறும் தாழ்மை இருக்கு தைரியம் இல்லைன்னா அது போலி தாழ்மை, அது உருப்படியான தாழ்மையே கிடையாது. வெறும் விசுவாசம், தைரியமான ஒரு விசுவாசம் மாதிரி இருக்குது, ஆனால் தாழ்மை இல்லைன்னா அதுவும் ஒரு போலித்தனமான ஒரு விசுவாசம், ஒரு போலித்தனமான ஒரு தைரியம், உருப்படியான தைரியமே கிடையாது. ரெண்டுமே கலந்து வர்றப்போதான் அது கரெக்டானது. அது கிறிஸ்தவ தாழ்மை, கிறிஸ்தவ தைரியம். இது எப்படிங்க வரும்? இந்த அம்மாவுக்கு எப்படி வந்துச்சுன்னு எனக்கு தெரில, உங்களுக்கு எப்படி வரும்னு சொல்கிறேன். இன்றைக்கி இந்த மாதிரி தாழ்மையும் தைரியமும் கலந்து உள்ளவர்களாக இருக்கணும்னா என்ன தெரியுமா செய்யணும்? சுவிசேஷத்தை உள்வாங்கிக் கொள்ளணும். சுவிசேஷத்தை ஆழமாய் நீங்கள் உள்வாங்கிக்கணும். அது உங்களை அப்படியே ஊடுருவி உங்களுக்குள்ள அப்படியே பெனட்ரேட் பண்ணும். ஏன்னா சுவிசேஷம் எப்படி தொடங்குது? சுவிசேஷம் ஒரு கெட்ட செய்தியோட தொடங்குது. என்ன கெட்ட செய்தி? எல்லாரும் பாவம் செய்து கெட்டு போனார்கள், நீதிமான் ஒருவனும் இல்லை.
இந்த பூலோகத்தில் ஒரு மனுஷனுக்கு கூட பரலோகத்துக்கு போகிறதுக்கு தகுதி இல்லை. அங்கே தான் ஆரம்பிக்குது சுவிசேஷம். யாருக்குமே கடவுள்கிட்ட இருந்து ஆசீர்வாதம் பெறறதுக்கு தகுதி இல்லை. இதை சொன்னால் ஜனங்க கோச்சிப்பாங்க. ஏன்னா மனு வர்க்கத்தையே தாழ்த்தி விடுது சுவிசேஷம். முதலாவது, ஆமா, நம்ம தேவனுடைய சாயல் ரூபத்தில் உண்டாக்கப்பட்டோம். ஆனால் நாம பாவத்தில் விழுந்ததுனால இன்றைக்கு எல்லாரும் தேவனுடைய பார்வையில் பாவிகள், தகுதி அற்றவர்களாய் ஆகிவிட்டோம்னு சுவிசேஷம் தொடங்குது பாருங்க. ஜனங்க அப்செட் ஆயிடுறாங்க. பாவிகளா, தகுதி இல்லையா? அதை ஏற்றுக்கொண்டாதான் அடுத்தது நற்செய்தி. முதல்ல என்ன பண்ணுது சுவிசேஷம்? மனுஷனை தாழ்த்தி விடுது. உனக்கா இந்த தகுதியும் இல்லை போ. இதை புரிஞ்சுக்கிட்டாலே மற்றவனை கீழ்த்தனமாக பார்க்குற புத்தி போயிடும். இன்னைக்கு வந்து சிலர் ஏன் மற்றவனை கீழ்த்தனமாக பார்க்குறாங்கன்னா, நான் வந்து அவங்களோட பெருசு. சுவிசேஷம் சொல்லுது எல்லாரும் பாவம் செய்து ஏகமாய் கெட்டு போனார்கள் போ, யாருக்குமே தகுதி இல்லை, ஒருவனும் நீதிமான் அல்ல. அங்கே தான் தொடங்குது. அதுக்கப்புறம் என்ன சொல்லுது? இப்போ விமோச்சனம் என்ன, இப்போ ரட்சிப்பு எப்படி வருது? அங்கேருந்து நம்மை தேடி ஒருத்தர் வந்தார். நம்ம உருவாக்கின சிருஷ்டித்த கடவுளே வந்தார், நமக்காக வாழ்ந்தார், பாடுபட்டு மரித்தார், அடிக்கப்பட்டார், நொறுக்கப்பட்டார். நமக்கு வந்து நரகம் போகிறதுக்கு தான் தகுதி, நரகம் பெறத்துக்கு தான் தகுதி. நமக்கு வர வேண்டிய நரகத்தை அவர் ஏற்றுக்கொண்டு நம்ம பரலோகத்துக்கு தகுதி உள்ளவர்களாய் ஆக்குறார். ஏன் தகுதினால பரலோகம் கிடையாது, ஆசீர்வாதம் கிடையாது. அவருடைய தகுதி, அவர் என்ன தகுதிப்படுத்துறார். முற்றிலும் இது அவருடைய நீதி என்ன நீதிமானாய் ஆக்கி விடுகிறது என்று சுவிசேஷம் நற்செய்தி அப்புறம் சொல்லுது. கெட்ட செய்தியை கேட்டால் தான் நற்செய்தியினுடைய அருமை புரியும்.